தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அரசியலில் ஏற்பட்டிருக்கின்றது. அதுக்கு சமமாக இல்லாட்டி அதுக்கும் விட பலமான ஒரு
இலங்கையின் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் கடந்த அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 11ஆம் தேதி வரை வேட்புமனுக்கள் வந்து தாக்கல் செய்கின்ற காலப்பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசியத்தின்பால் தனது கொள்கையோடு இருக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது தனது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய இருக்கின்றது.
நல்லூர் அடி கபேல் எங்க ஜெகா? ஆ சரி, அப்ப நல்லூர் அடிக்கு போ. தெளிவான இடம். நீங்க எதுல இருங்க தமிழ், நீங்க மோட்டார் பைக்ல வந்தீங்க. அப்ப நீங்க எதுல இருங்க?
கொள்கையில் நேர்மையும் உறுதியும் கொண்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது இன்றைய தினம் தனது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்காக மாவட்ட செயலகத்துக்கு செல்ல இருக்கின்றது. அதற்கு முன்பாக தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய நினைவு தூபி அடியில் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு தொடர்ந்து மாவட்ட செயலகத்துக்கு செல்ல இருக்கின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளர்கள் வந்து தற்போது திலீபன் அவர்களுடைய நினைவு தூபியில் வந்து அஞ்சலி செலுத்தி ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக செல்ல இருக்கின்றார்கள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு வருகின்றார். அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் selvaraja kajendren அவர்களும் தற்போது ஆசீர்வாதம் வாங்க சென்று கொண்டிருக்கிறார். முன்னணியின் வேட்பாளர்கள் அனைவரும் ஒரே அணியில் திரண்டு தியாகதீபம் திலீபன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி தங்களுடைய இதை மேற்கொள்ளப் போகின்றார்கள். வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் அனைவரும் தற்போது தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய தூபியடியில் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்காக புறப்பட்டு விட்டனர். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் செயலாளர் selvaraja kajendren மற்றும் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக வருகை தந்திருக்கிறார்கள்.
அண்ணா போமா அண்ணா
சரி.
பாண்டியன்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வரப்போகின்ற நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய 5 தேர்தல் மாவட்டத்திலேயும் வந்து போட்டியிடுறதுக்கு இந்தியில இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இன்று முதலாவதாக வந்து யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நம்முடைய அமைப்பை பொறுத்தவரையிலே இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனை. நம்முடைய அமைப்புக்கு, நம்முடைய அமைப்பினுடைய அரசியலுக்கு ஒரு திருப்புமுனை மட்டுமில்லை, தமிழ் தேசிய அரசியலிலே இந்த தேர்தல் 2009ஆம் ஆண்டு தமிழ் தேசிய நீக்கம் செய்கின்ற அரசியலை விட்டு தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக ஆதரிக்கின்ற, அங்கீகரிக்கின்ற, அதை நோக்கி உறுதியாக பயணிக்கின்ற ஒரு தேர்தலுக்குரிய ஆணையை வழங்குகின்ற ஒரு தேர்தலாக, அந்த ஆணை தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்குகின்ற ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கின்றோம். தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அரசியலில் ஏற்பட்டிருக்கின்றது. அதுக்கு சமமாக இல்லாட்டி அதுக்கு விட பலமான ஒரு மாற்றம் தமிழர் தாயகத்திலேயும் வந்து நிச்சயமாக நடக்கும் என்ற ஒரு கருத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிவிக்க விரும்புகின்றோம். கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்று தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறா தமிழ் தேசியத்தை கரைக்குகின்ற ஒரு பாதையிலே சென்ற அரசியலுக்கு இந்த தேர்தல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லுகின்ற வார்த்தைக்கு நேர்மையாக பயணிக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த தேர்தல் நம்முடைய இயக்கத்துக்கு ஒரு அமோக வெற்றியை கொடுக்கின்றது மட்டுமல்ல, தமிழ் தேசியத்துடைய உறுதியான பயணத்துக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணையை கொடுக்கின்ற ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே நம்முடைய அரசியலை தமிழ் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு கடந்த 2009ஆம் ஆண்டில் இருந்து மிகவும் கஷ்டப்பட்ட எங்களுடைய அமைப்பினுடைய செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் முன்கூட்டியே வந்து நான் நன்றி கூற விரும்புகின்றேன். அத்தோடு பல சவால்கள் ஊடகங்களுக்கு இருந்த போதிலும், பல அழுத்தங்கள் ஊடகங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் எங்களுடைய நேர்மையான செய்தியை நம்முடைய மக்களுக்கு கடந்த 2009ஆம் ஆண்டில் இருந்து, போர் முடிவடைந்த நாளில் இருந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டு சேர்த்ததுக்கு ஊடகங்களுக்கும் வந்து எங்களுடைய நன்றிகளை நான் கூற விரும்புகின்றேன். இந்த மாற்றம், இந்த உண்மையை மறைக்க முடியாமல் எத்தனையோ முயற்சிகள் நடைபெற்றும் அதை தாண்டி நடைபெறப் போகின்ற ஒரு மாற்றம். அந்த வகையிலே வந்து இந்த உண்மைகளை பதிவு செய்து நம்முடைய நேர்மையான அந்த அரசியல் பாதைக்கு ஒரு அங்கீகாரம் தந்த அனைவருக்கும் அவர்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து ஒரு அந்த எங்களுக்கு வழங்கின ஆதரவுக்கு மீள்பரிசீலனை செய்யாத வகையிலே எங்களுடைய செயல்பாடுகள் நிச்சயமாக அமையும். அது இன்றையில இருந்து நம்முடைய மக்கள் அனுபவிப்பார்கள் என்ற செய்தியை சொல்லி நாங்கள் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி அமோக வெற்றியுடன், தமிழ் தேசத்துடைய அமோக வெற்றியுடன் நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.